ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை பேருந்து நிலையத்தில் பொதுமக்கள் மத்தியில கூடக்கூடிய இடங்கள்ல நூதனமான வகையில விழிப்புணர்வு ஏற்படுத்தி இருக்கேன். காலங்காலமா பொதுமக்கள்கிட்ட ஒரு தப்பான மனநிலைகள் வந்து பதிஞ்சிருச்சு. கண் திருஷ்டி கழிக்கணுன்ற பேர்ல போக்குவரத்து சாலை, முச்சந்தி, பொது வீதிகள்ல, மாநில நெடுஞ்சாலை, தேசிய நெடுஞ்சாலைகள் வரையிலும் நடு ரோட்டுல பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய், தேங்காயெல்லாம் நடு ரோட்ல உடைச்சிட்டு உடனுக்குடன் அதை வந்து அப்புறப்படுத்தாம அப்படியே வந்து வீட்டுக்கு திரும்பி பார்க்காம செல்லிற செல்றாங்க. இது மட்டும் இல்ல, கடைகள் வந்து இரவுல சாத்தினோடனே கண் திருஷ்டி பொருட்களை எரிக்கிறாங்க. அதாவது உப்பு, மிளகு, பழைய பேப்பரு, கொட்டான்கள்லாம் வச்சு ரோட்லையும் எரிக்கவும் செய்யறாங்க. இது இது மட்டும் இல்லாம இறந்த பணத்தை வீட்டில இருந்து சுடுகாட்டு கொண்டு போகும்போது அந்த வாகனத்துல அலங்கரிக்கப்பட்ட வாகனங்கள்ல மாலைகள்லாம் நிறைய இருக்கும். அந்த வாகனங்கள்ல போக்குவரத்து சாலையில சர்வ சாதனமா சுத்தி நடு ரோட்ல வீசிட்டு போயிடுறாங்க. இதனால பல விபத்துகள் நடக்குது. இந்த வெள்ளை பூசணிக்காய் வந்து வழுக்கும் தன்மை உடையது. அது நடந்து போகக்கூடிய பாதசாரிகள்ல கால்கள் இது பண்ணி வழுக்கி கீழே விழுந்துடுறாங்க. இந்த சிதறு தேங்காய் வந்து சறுக்கும் தன்மை உள்ளது. இது இருசக்கர வாகனங்கள் செல்றவங்க அது மேலே ஏறி சறுக்கி விழுந்துடுறாங்க. அதை பார்த்தோன்னா டைவர்ட் பண்ணி திரும்பும்போது விபத்துகள் ஏற்படுது. இது மட்டுமல்ல, இதெல்லாம் உணவுப் பொருள்கள் நடு ரோட்ல கிடக்கும்போது ஆடு மாடு போன்ற விலங்குகள் இரையை தேடி செல்லும் போது இந்த மாதிரி உணவு, சுவையான உணவு ரோட்ல கிடக்கும்போது அந்த உணவை வந்து தேடி வந்து ரோட்ல தின்னுக்கிட்டு இருக்கும்போது அடுத்தடுத்து வரக்கூடிய வாகனங்கள் வந்து அதை வந்து திசை மாறி திருப்பி விபத்துகள் ஏற்படுது. இதனால பலர் உயிர் இழப்பு ஏற்படுத்திருக்காங்க, நடந்திருக்கு. ஆஹ் கை கால்கள் ஊனமானவங்களாம் நடந்திருக்காங்க. உங்களுடைய நலனுக்காக, உங்களுடைய சுயநலனுக்காக நடு ரோட்ல இப்படி உடைக்கிறீங்க. அது போன உருப்பாடு உங்களுடைய உறவினர்கள் கூட அதுல வழுக்கி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாரோ எவரோ வழுக்கி கீழே விழுந்து அவங்களுடைய குடும்பம் நடுத்தருவில் நிற்கிறது. உங்களுக்கு இதை நீங்க விரும்புறீங்களா? தயவு செஞ்சு இந்த மாதிரி பழக்கங்களை கைவிடுங்க. எத்தனையோ அரசு விழிப்புணர்வு பொதுமக்களுக்கு கொடுக்குது, இதையும் சேர்த்து கொடுக்கணும். சாலை என்பது பாதுகாப்பான பயணத்துக்கு தான். இந்த மாதிரி செயற்கையான விபத்தை ஏற்படுத்துவது அல்ல. தயவு செஞ்சு இந்த மாதிரி வெள்ளை பூசணிக்காய் தேங்காயில உடைக்காதீங்க, மாலைகளை வீசி செல்லாதீங்க, நடு ரோட்ல பட்டாசுகளை வெடிக்காதீங்க. நல்ல நிகழ்ச்சிக்கும் துக்க நிகழ்ச்சிகளுக்கும் அரசியல் தலைவர் வரைவதற்கும் எந்த ஒரு இடமா இருந்தாலும் நடு ரோட்ல ஆஹ் பட்டாசுகளை வெடிக்கிறாங்க. வெட்டிட்டு அந்த வெடிச்ச வெடி கீழே அது விழுந்த உடனே வெடிக்காத வெடி திடீர்னு ஒரு டீசல் டேங்க்ல வாகனங்கள்லயோ ஒரு பெட்ரோல் டேங்க் அது லீக் ஆகி அப்படி ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்கம் திடக்கழிவு மேலாண்மை, தூய்மை பாரத இயக்கம்லாம் நிறைய வந்து பொதுமக்கள் மத்தியில விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்க. ஆனா இந்த மாதிரி பொது இடங்களை அசுத்தம் பண்றவங்களை, விபத்துகளை செயற்கையா ஏற்படுத்துறவங்களை மத்திய மாநில அரசு போதிய விழிப்புணர்வு கொடுக்கணும். மீறி உடைக்கும் போது ஆஹ் வழக்கு பதிவு பண்ணி அபராதம் விதிக்கணும். அரசாங்கம் நான் மட்டும் விழிப்புணர்வு மட்டும் பத்தாது, என்னோட சேர்ந்து அரசாங்கமும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டுமாய் அன்புடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.